அந்த கடலோர மீனவ கிராமத்தில் ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்த அகல்யா படிப்பில் மிகவும் கெட்டிக்காரியாக விளங்கினாள். அவளது பெற்றோர் அவளை சிறப்பாக படிக்க வைத்தனர். அவள் சிறப்பாகக் கல்வி கற்று அறிவில் சிறந்து விளங்கினாள். அகல்யாவின் தந்தை அறிவாற்றல் பெற்றவர். தன் அறிவாற்றலைப் பயன்படுத்தி மீன் பிடிக்கும் தொழிலை சிறப்பாக செய்து வந்தார். அவளது ஊரில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. தண்ணீர் கிடைக்காமல் அந்த ஊரில் உள்ள மக்கள், கால்நடைகள் எல்லோரும் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இதைக் கண்ட அகல்யா கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை அரசின் அனுமதி பெற்று சிறப்பாக செயல்படுத்தி அந்த ஊர் மக்களின் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கினாள். இவளது அறிவாற்றல் அவளது ஊரில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பயன்பட்டதை நினைத்து அவள் பெற்றோர் மிகவும் பூரிப்படைந்தனர்.